என்னோடைய சிவனியை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார் அதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுப யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறது உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதீத நன்மைகளை தான் நமக்கு தரப் போகிறார் அப்படிங்கறது நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பயிற்சியினுடைய முழு பலனாகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க எப்படி வேணா இருந்துட்டு போலாம் என்ன தசாபுத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதன ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறது உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டியூட் சம்பந்தப்பட்ட என்பது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகள் எல்லாம் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்புலங்கள் நிச்சயமாக கிடைக்கும் கிடையாது அடுத்தது எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்து இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் நாம எல்லாரும் கேட்டதற்கு இணருங்க பரிகார வகுப்பு அப்படிங்கறத நம்ம ஒண்ணு எடுத்துட்டு அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கிறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாம அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதுல வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக

ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட மனசு ரொம்ப குழப்பமாகிறது பிரச்சனைகள் கொடுத்தாலும் கூட ஒரு வழியில இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு காயத்திற்கு மருந்தாக செயல்படுவார் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலையும் சொல்றதுனால தொழில் வளர்ச்சி தொழில லாபங்கள் ஒரு தொழில் ஒரு மாற்றங்கள் தொழில நல்ல அறிவுகளை கொடுப்பது இப்படி எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையே நிச்சயமாக இந்த வருடம் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதா உண்மை அடுத்தது உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க உங்களுக்கு கிரகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக நான் சொல்வது நடக்கும் முதல்ல குரு இந்த குருவை குரு பார்த்தால் பணம் நகை தங்கம் வெள்ளி குழந்தை இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு பெயர் புகழ் மதிப்போட ஒரு கௌரவமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்த அடுத்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதி சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாயை குரு தொடர்பு ஏற்படுத்தி கொட்டால் நிச்சயமாக பண வரவு பொருளாதார வளர்ச்சி பேச்சுக்கு மரியாதை கொடுப்பது இதெல்லாம் நடந்தே தீரும் அதே போல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி உயர்கல்வி சார்ந்த அறிவுகள் அது சார்ந்த விஷயங்கள் நடைபெறுவது அதே போல கோவில் கட்டுமான பணிக்கு உதவிவது பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது இப்படிங்கிற நல்ல செய்திகள் எல்லாமே நிச்சயமாக வந்தே தீரும் குரு செவ்வாயை பார்த்தா பொதுவாக குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம் குரு மங்கள யோகம் இருந்தா வீடு கட்டுறது அதே போல வண்டி வாகனங்கள் வாங்குறது கொடுப்பார் ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாற்றம் உயர் பதவிகள் கிடைப்பது இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க சுக்ரன் இந்த சுக்ரன் யார் உங்களுக்கு மூணு மற்றும் எட்டாம் அதிபதி இந்த மூணு மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கரனை குரு பார்த்து விட்டால் முயற்சிகள் கை கூடுவது சகோதரர்கள் மூலமாக

அடுத்தது பாருங்க புதன் இந்த புதன் யார் உங்களுக்கு நாலு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த புதனை குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில வீடு மனைகளை கொடுத்தாலும் திருமண வரனை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இளரை சனியில திருமணம் நடக்கிறது மட்டும் கொஞ்சம் அந்த குடும்பத்தை மட்டும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க ஒரு முறைக்கு பல முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க ஆனா இருப்பினும் உங்களுக்கு இந்த புதனை குரு பார்த்தால் நல்ல குடும்பமா அமைஞ்சு வர்றது அதே போல பாருங்க இங்க ரொம்ப வருஷமா திருமணமே நடக்காம இருக்குது அப்படின்னு நினைச்சிருந்தாலும் கூட திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஒன்று பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க வியாபாரம் இதெல்லாம் எது பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சூரியன் இந்த சூரியனை குரு பார்த்தால் யோகம் வேலை செய்யும் ஜாதத்துல சிவராஜ யோகம் இருந்தாலும் வேலை செய்யும் அதே போல அப்படி இல்லைனாலும் இந்த ஒரு வருட காலங்கள் சூரியனை குரு பார்க்கின்ற காலகட்டங்கள்ல சிவராஜ யோகம் உங்களுக்கு வேலை செய்யும் சிவராஜ யோகம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவில் கட்டுறது சிவன் கோவில் கட்டுவது அல்லது கடைசிக்கு சிவன் ஒரு அன்னதானம் பண்றது அதே போல பெயர் புகழோட மதிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறத சிவராஜ யோகம் ஆன் வாரிசு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதுவே உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கடன் நோய் விலகுவது அதே போல வேலையில ஏதாவது பிரச்சனை இருந்தா அது நிவர்த்தி ஆகுது ஒரு நல்ல போஸ்டிங் கிடைப்பது அரசு தேர்வு எழுதுவது அரசு அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பது கவர்மெண்ட் வேலை கிடைப்பது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் நல்ல மருந்துகள் நல்ல மருத்துவம் கிடைக்கிறது கேஸ் உங்க பக்கம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாகிறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பொதுவாக அடுத்தது சனி பகவான் சனி பகவான் யாரு உங்க ராசிக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அப்ப குரு அதை தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குரு சனி தொடர்பு அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகதேசமா பிரம்மகத்தி தோஷம் சொல்லுவோம் பிராமணரை கொன்றது குழந்தைகளை அபாஷன் பண்ணனது குழந்தைகளை வதைத்தது பின் நிறைய விதிகள் இருக்கு அப்படி உங்க ஜாதத்துல இருந்தால் இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய இந்த பிரம்மத கத்தி தோஷத்துக்கு உண்டான நிவர்த்தி அப்படிங்கிறது அது கிடைக்கும் தோஷம் விலகி யோகம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது இந்த சனி யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பதினொன்னு பன்னிரெண்டாம் அதிபதி லாபம் ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு அதீத லாபங்களும் உண்டு அதீத விரயங்களும் உண்டு கோவிலுக்கு கட்டு கட்டுறது கோவிலுக்கு உதவி செய்வது அதே போல நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறது பெரிய லாபங்கள் கிடைப்பது அதே போல மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் இருப்பது அல்லது கோவிலுக்கு ஏதாவது செலவு செய்யறது தீர்த்த யாத்திரை போறது நிம்மதியான தூக்கம் கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இது எல்லாமே ஜாதகத்துல தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய கருத்துகள் நூத்துக்கு இருநூறு சதவீதம் கூட பழிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிகளை சரணம்